ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகர், இவன் பெயெல்செபூலை கொண்டிருக்கிறான், பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றார்கள். ஆம் தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவை அவருடைய வீட்டாரும் இதோ வேத பாரகரும் அவரை குறை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவரை தகாத வார்த்தைகளினாலே பிசாசுகளின் தலைவன் என்றும் போஜன பிரியன் என்றும் மதிமயங்கி இருக்கிறார் என்றும் அவரை குறித்து தூஷணமாய் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் அந்த இடத்திலே என்ன செய்கிறார்? அமைதியாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்திலே அவர்களுக்கு விரோதமாக அவர் பேசவில்லை, மாறாக உவமை மூலமாக அவருக்கு அவர் பொறுமையாக பதில் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் வேத வசனங்களை தாங்கி கொண்டிருக்கிற நீங்கள், பைபிளை எடுத்திருக்கிற நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? உங்களை குறித்து ஒருவர் தாறுமாறாக பேசும் பொழுது, தரக்குறைவாக பேசும் பொழுது பொறுமையாய் சகித்துக் கொள்ளுங்கள். இயேசுவையே பேசின உலகம், இயேசுவையே போஜன பிரியன், குடிகாரன் என்று சொல்லி பிசாசுகளின் தலைவன் என்று சொன்ன உலகம் நம்மை தூஷிக்காமல் இருக்காது, நம்மை கேவலமாக பேசாமல் இருக்காது. எப்படி தாவீது சீமேயி பேசும் பொழுது கர்த்தர் என்னை தூஷிக்க இடம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி உலகத்திலே வாழ்ந்த அவன் விட்டு கொடுத்து போனானோ, இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது தன்னை தூஷித்தவர்களிடத்தில் பொறுமையாய் தன்னை குறித்து பேசினாரோ, அதே போல நீங்கள் பொறுமையை காத்து கொள்ளுங்கள். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். ஒருவர் உங்களை தூஷிக்கிறார் என்று சொல்லி, செய்யாத தவறை நம் மீது சுமத்துகிறார்களே என்று சொல்லி கடினப்பட்டு கடினமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு பொறுமையாய் இருங்கள். கர்த்தர் பதில் செய்வார். அவர்கள் உங்களை பேசவில்லை, அவர்களுக்குள் இருக்கிற பிசாசு உங்களை துக்கப்படுத்துகிறது என்று சொல்லி நினைத்து அந்த பிசாசின் கிரியைகளை கடிந்து கொள்ளுங்கள். மனிதரை நேசியுங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, உமக்கிருந்த இந்த ஒரு பெரிய குணம் எங்களுக்கு வேணும்பா. மற்றவர்கள் உங்களை தூஷிக்கும் பொழுது எப்படி நீங்க பொறுமையா இருந்து அதற்கு பதில் கொடுத்தீங்களோ, அதே போல நாங்களும் பொறுமையா இருந்து ராஜா பதில் கொடுக்க பேச எங்களுக்கு கிருபை கொடுங்க. கோபப்படாதபடிக்கு, நாங்கள் மீண்டுமாய் அவர்களை தூஷிக்காதபடிக்கு இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக, அப்பா இந்த கனியை எங்களுக்கு கொடுக்கும்படியாக, சகிப்புத்தன்மையை எங்களுக்கு கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.